ஸோ மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அஞ்சு நாற்பதாயிருச்சுங்க. ஸோ நம்ம வந்து ஆக்சுவலாக சங்கரன்கோயிலேருந்து கிளம்புனோம். இப்போ வந்து நம்ம வந்து நான் ஒரு நாற்பது கிலோமீட்டர் தாண்டி பன்மொழி அப்படின்னு ஒரு ஊரில் இருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா Achankovil வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து நாற்பது கிலோமீட்டர், ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும். ஸோ வந்து நம்ம போகிறதுக்கு ஆல்மோஸ்ட் நைட் ஆயிரும். ஸோ வந்து பூஜைகள் இருக்குது. இப்போ நம்ம வந்து Ayyappan கோயிலுக்கு போகிற குரூப்ஸோடு தான் போகிறோம். இப்போ வந்து மூணு காரில் போகிறோம். என்னென்ன கார்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஒரு ஹோண்டா சிட்டி, இந்த எக்ஸல் சிக்ஸு, இன்னொரு ஹோண்டா சிட்டி அங்கே நிற்கிது பாருங்கள். நம்ம முருகர் கடவுளுக்கு எப்படி அறுபடை வீடு இருக்கோ அந்த மாதிரி ஐயப்பருக்கும் அறுபடை வீடு இருக்குது. ஸோ அந்த அறுபடை வீட்டில் முதல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆரியங்காவு, ரெண்டாவது Achankovil, மூணாவது குளத்துப்புழா, நாலாவது எரிமேலி, அஞ்சாவது பந்தளம், ஆறாவது சபரிமலை. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா Achankovil ரோடுங்க, பன்மொழியிலேருந்து. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் மாதிரி தான், வந்து எலிஃபண்ட் ஃபாரஸ்ட்டு. ஸோ அது பார்த்தீங்கன்னா மேலே ஏறுற இடம், அதாவது மேக்கரையிலேருந்து ஆப்போசிட்டில் வண்டி வந்தனால செம்ம டைட்டாக இருக்குது.
இறங்கிறியா?
கிராஸ் ஆயிடலாம், லெஃப்டில் ஸ்பேஸ் இருக்குல்ல இல்லையா பாருங்க.
இறங்க இறங்க. ஓ, ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க.
அசால்ட்டாக வந்துடும். சின்ன வண்டி தான், எக்ஸல் சிக்ஸ் தான். பட் ஆனால் ஓட்டுறவர் வந்து புது வண்டினால கொஞ்சம் யோசிக்கிறாரு. ரைட் சைடில் பாருங்கள், இதெல்லாம் பேந்து கிடக்கு. பின்னாடி போயிட்டாங்க வண்டி. பஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளச்சு ஸ்மெல் வருதுங்க, கிளச் எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக வந்து இந்த சைடெலாம் செம மழைங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக புதராயிருச்சு எல்லா இடமும். இருட்டுனால சரியாக தெரியல உங்களுக்கு. நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக புதர் தான். நிறையா ரோடுக்கு வந்துருச்சு செடியெல்லாம்.
ரைட் மாறு, ரைட் மாறிக்கா அப்படியா? ஏய் முன்னாடி போய் சரியாவா லேசா? ஏக்கு லெஃப்ட் ரொம்ப இறக்குது ஒட்ட.
கண்ணாடி மாறி கொடுங்க, கண்ணாடி மாறி கொடுங்க.
நீ ரைட்ல ஏறி வா, அங்க வா. லெஃப்ட் ஏறு லேசா முன்னாடி. போட்டேன் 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 போட்டோம். வா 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 வா. ஆ இறங்கி ஒதுக்க போய் சரியா போச்சு, இல்லைன்னா வந்துக்கிட்டு தான் நிற்கணும் இப்போ.
அங்கே ஒரு வண்டி நிற்கி, சீக்கிரம் போயிருங்க.
ஆ போ போ போ. லைன்.
ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ரூட் வந்து ஃபாரஸ்ட் ரூட்டுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட் இருக்குது. என்ட்ரி போகிற போயிருக்காங்க. I think என்ட்ரியோட முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். செக் போஸ்ட் வந்து நம்ம காமிக்கக்கூடாது கிட்டக்கு போயிட்டு. ஸோ அதனால தான் ஃப்ரண்ட்லேயே எடுக்கிறேன். இதுதான் செக் போஸ்ட்டு. அப்படியே கிராஸ் பண்ணுறோம். என்ட்ரி என்ட்ரியில் என்னென்ன கேட்டாங்க?
வண்டி நம்பர்,
வண்டி நம் எத்தனை பேருண்ணா?
மொபைல் நம்பர், அவ்வளோதான்.
மூணு தானா?
இந்த ஊர்
ஓ, எந்த ஊர்லேருந்து வரோம்? வண்டி number, mobile number,
mobile number, person
driver நேமா எல்லார் நேமுமா?
யாரோ ஒரு
ஓகே, யாரோ ஒரு ஆள் பேர். ஸோ இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக வந்து இவ்வளோ மூமெண்ட்ஸ் இருக்காது. பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அந்த ஐயப்பன் கோயில் சீசன் டைம் மட்டும் பார்த்தீங்கன்னா செம்ம மூமெண்ட்ஸ் இருக்கும். மற்ற நேரம்லாம் பார்த்தீங்கன்னா ரோடு பா வண்டி பார்க்குறதே ரொம்ப அபூர்வம் இந்த ரோட்டில். ஏன்னா யாரும் அந்தளவுக்கு யூஸ்ஃபுல்லாக அந்த ரூட் எடுக்க மாட்டாங்க. அப்படி கேரளா போகணுன்னாலும் நம்ம நேராக வந்து தென்மலை, புனலூர் அப்படி போயிடுவாங்க. ஸோ இதுலேயும் போய் நம்ம புனலூர் போகலாம். அது ஒரு சுற்று ஃபால்ஸ் பார்த்தீங்களா, தண்ணி சவுண்ட் கேட்குது. இதெல்லாம் ஒரு டென்ஸ் ஃபாரஸ்ட்டுங்க. அங்கங்கே வந்து இந்த மலைக்கு வந்து நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. ஸோ வந்துட்டோங்க.
அப்படியா?
இதான் இல்லையா? இதுதான் லெஃப்ட்ல இருக்குமே.
அது ஆரியங்கா போகும்போது அந்த கோட்டை வாசல் அங்க
ஐயோ Achankovil போற வழியில தான் தம்பி இருக்கு கோட்டை வாசல். கோட்டை வாசல் கருப்பசாமி கீழே இருக்குல்ல.
ஆமா. அப்போ ஆரியங்கா போகும்போது ஒரு கருப்பசாமி கோயில் இருக்குல்ல, அது என்னது? ஆரியங்காவுக்கு கொஞ்சம் முன்னாடி
இங்கே தான் லெஃப்ட் சைடில் பிரியும்ல.
இல்ல, அருவானம் பெருசா வச்சிருப்பாங்க.
இல்லை, நான் வந்தேன், பைக்கில் வந்தேன்.
என்ன காமிச்சிருக்கியா?
வந்துருச்சுண்ணே.
ஆ வந்துருச்சு, அதான் சொன்னேன்ல வந்திருக்கேன் தம்பி. உண்மையிலே கோயிலுக்கு வந்தது இல்லை, பாசிங்கில் போயிருக்கேன்.
ஒரு நிக்க போறாங்களா? ஆ இல்ல, ட்ரெஸ் எதுவுமே என்கிட்ட எதுவுமே சொல்லல.
துண்டு வாங்கிக்கலாமே.
ஆ.
பொறுமையா
குளிப்பாங்களா? ஆமா, குளிக்கிறது கீழே ஆறு.
சாமி ஓடணும்ல, சாமி குளிக்கணும்ல. Achankovil ரிவர் அப்படின்னு ஒன்று இருக்கீங்க.
ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இருக்காரு.
காரை பார்த்துக்கிட்டே இருக்காரு.
இது அப்படியே பாசிங் தான் தம்பி, அப்படியே நேராக போனால் சபரிமலை தான், அதெல்லாம் போகலாம். நீங்கள் ஒன்றும் சொல்ல மாட்டார்.
பார்க்கிங்
ஸோ காப்பி ரைட்ஸ் வருங்க, அப்புறம் வாட்டி காமிக்கிறேன் இருங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா Achankovil. இந்த டைமில் வந்து ரொம்ப பீக்கான க்ரௌடில் இருக்குது. மற்ற நேரம் இவ்வளோ க்ரௌட் இருக்காது. தம்பி இதே மாதிரி கார் பார்த்தீங்களா? இதே மாதிரி காரு, இதே மாதிரி காரு எங்கே போச்சுன்னு பார்த்தீங்களா? எந்த பக்கம் தெரியுமா? சும்மா அடிச்சுட்றியா?
இப்படிதான் வந்ததா?
அடிச்சு விட்டான் தம்பி.
இங்கிட்டு வந்ததுங்கிற தெரியலாம். மற்றபடி அங்க
என்ன சாப்பிட்றீங்க தம்பி?
என்ன ஃபுட்டு? கஞ்சி கடலை.
எந்த ஊரு? எந்த ஊரு நீங்கள்? எவ்வளோதானா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அன்னதானம் மாதிரி போடுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா கஞ்சியும் கடலையும் இந்தா கொடுக்குறாங்க பாருங்க, அன்னதானம். பெரிய லைன் நிற்கிதுங்க. ஆ இங்கே இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய லைன் நிற்கிது பாருங்க.
என்ன நிக்கிறாங்கல்ல சித்தப்பா அங்கே தான் நிக்கிறாங்க.
சித்தப்பா இல்லை, லைனை பாருங்க எவ்வளோ பெரிய லைனு.
கடலைக்கறி டேஸ்ட் அப்படி தீபாவளி.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாங்க வாடகை. ஸோ நாற்பதாயிரம் வாடகையா. இவங்க வந்து வேலைக்கு இருக்காங்களாம். ஒரு ஆளுக்கு வந்து எண்ணூறுரூவா சம்பளமாக. மொத்தம் மூணு பேர் இருக்காங்களாம். சீசனுக்கு நாற்பதாயிரமா, அதாவது எத்தனை நாளைக்கு கிடையாது சீசன். இந்த இருபத்தி இந்த டிசம்பர் இருபத்தாறு வரையும் சீசனு. ஸோ அது வரையும் வந்து நாற்பதாயிரம். இது ஃபுல்லாக இருந்தாலும் இருப்பாங்களா, இல்லை பாதியோட போனாலும் போயிடுவாங்களா?
அப்போ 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 பின்னாடி
காமிச்சிடவா?
குடி குடி
காமிச்சாச்சு.
குடி மரத்தை காமிச்சியா?
அங்கேருந்து காமிப்போம்.
ம்
அங்கேருந்து காமிப்போம்.
காமி பின்னாடி.
ஓகேவா?
ம் அப்படியே ரோடு தான். என்ன இது?
பகவதி.
ம்
மம்பளத்திர பகவதி.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கோயிலோட பேக் என்ட்ரன்ஸு. இதுக்கு முன்னாடி கோயில் கருவறையை தவிர எல்லாத்தையும் பார்த்துருப்போம். இது பேக் என்ட்ரன்ஸ்லாம் வந்தால் இங்கிட்ட ஒன்று வெளியில் போகுது, இங்கே போவோம். ஸோ இங்கே வந்து பாம்பு அந்த மாதிரி சிலைகள் இருக்குது.
ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சிலையை எடுத்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த கோயிலே வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க, நடந்து போகிறாங்க பாருங்கள். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து குழந்தை பாக்கியம் கேட்டு தொங்க விடுறதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அதே தான். ஸோ அப்படியே இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இது என்னது? இது என்னது?
அது
பாம்பு. அதான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா விஷப்பாம்பு கடிக்கு வந்து இங்கே இருக்க சந்தனத்தை வந்து எடுத்து தடவணும்னா சரியாகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நிறையா பாம்பு சிலைகள் எல்லாம் இருக்குது. அதான் பாருங்கள், குழந்தை பிறக்கணும்னு சொல்லி வேண்டி எல்லோரும் வந்து கேட்டு தொங்க விட்ருக்காங்க. இது பயங்கரமான காடாக இருக்கும் போல பின்னாடி இந்த பக்கம் தான். என்னது தெரியுது?
வியூ கோபுரம்.
ம் ஆ கலசம் எல்லாம் அதான் இருக்கு பாருங்க, கலசம் எல்லாம். ஸோ என்ன பஜனை போய்கிட்டு இருக்கு. ஒம்போதரை வரைக்கும் பஜனை போகுமா?
ஒம்பது மணி.
ஒம்போதரை சொன்னாங்க. ஒம்போதா?
ஒம்பது மணி.
ஒம்பது மணி வரையும் பஜனை போகுமா? மணி வந்து இப்போ எட்டரை, இன்னும் ஒரு அரை மணி நேரம் பஜனை இருக்குது. ஸோ கடையெல்லாம் மூட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ தோடு, ஜிமிக்கி, மைப்பாலிஸு, ஃபேன்சி ஐட்டம்ஸாக இருக்குது. இது ஒரு கோயிலா? என்ன கோயில் தெரியலையே. ஆ, கருப்புசாமி கோயிலா?
ஸோ அப்படியே வந்து கருப்புசாமி கோயிலும் போயாச்சுங்க. போயிட்டு அடுத்து சாப்பிட போகிறோம். சாப்பிட்ற சின்ன ஷார்ட்ஸ் பார்ப்பீங்க, பார்த்து நான் கோயிலை கண்டினியூ பண்ணுறேன். பாட்டு அதிகமாக இருக்குது சவுண்டு. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த லைட்டு செட்டப்பு இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து திருவிழா. ஸோ இந்த திருவிழா வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் இருபத்தஞ்சாந்தேதி வரையும் நடக்கும். டிசம்பர் இருபத்தஞ்சாந்தேதி என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இங்கே பின்னாடி தேர் இருக்குது, தேரோட்டம் நடக்கும். நம்ம கருப்புசாமி கோயில் காமிச்சோம் பார்த்தீங்களா? ஸோ அங்கேருந்து கருப்புசாமி வந்து அப்படியே வந்து இந்த கோயிலை சுற்றி வருவாராம். செம விசேஷமாக இருக்குமா. ஸோ வந்து டிசம்பர் இருபத்தஞ்சி நடக்கும். ஸோ இதை தான் வந்து இந்த ஊரில் வந்து சீசனுங்கிறாங்க அச்சன் கோயிலில். அதாவது வந்து இன்றைக்கி வந்து கொடிமரம் ஏற்றி இன்னிலேருந்து இருபத்தஞ்சாந்தேதி வரையும் கொஞ்சம் நல்லா பரபரப்பாக இருக்கும். ஸோ இதான் வந்து இங்கே திருவிழா. ஸோ பர்டிகுலராக இன்றைக்கி எதுக்கு இங்கே பஜனை வச்சாங்க பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து பார்த்திங்கன்னா தினம் தினம் ஒரு கோயிலில் பஜனை வைப்பாங்களாம். ஸோ இன்றைக்கி வந்து மார்கழி ஒன்று. ஸோ இந்த கோயில் வந்து திருவிழாவும் கொடியேற்றனால இங்கே வந்து பஜனை வச்சுருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததாலே தெரியுது உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அப்படி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துகிட்டு இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம லடாக் சீரிஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸ் வரும். இது இன்பிட்வீனில் வந்து இந்த பிரத்யேகமாக இந்த திருவிழா வந்தனால இதை வந்து பார்க்க வந்தோம். இந்த திருவிழாவில் பூஜை பண்ணனால இதை பார்க்க வந்தோம். ஸோ அடுத்த வீடியோஸ் வந்து மறுபடியும் நம்ம லடாக் சீரிஸ் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அதையும் பார்க்க மறந்துடாதீங்க. வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கண்டென்ட்டில் பார்ப்போம். பாய்.